அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். நாம் இன்றைக்கி எதை பற்றி பேச போகிறோன்னா, seeman குறித்து தான். seeman குறித்து நம்ம பதிவுகள் போட்டு நீண்ட நாட்கள் ஆகுது. சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தந்தி டிவியில் seeman ஐ வச்சு நடத்தின நிகழ்ச்சியில் அவர் பேசின ஒரு சின்ன கிளிப்பு மறுபடியும் அவரை பற்றி நம்ம பேசணும் அப்படிங்கிற தேவையை நமக்கு கொடுத்துச்சு. seeman ஆட்சி அமைச்சா நீங்கள் என்ன, ஏன் உங்களுக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற கேள்வியை இளைஞர்கள் கேட்குறாங்க. அதுக்கான சில காரணங்களை வந்து seeman முன்வைக்கிறார். ஏ இலவசம் வேண்டும்னா நீங்கள் மற்றவங்களை தேர்ந்தெடுங்க, இலவசம் வேணாம், இலவசத்தை கேட்காத வாழ்க்கையை நான் உங்களுக்கு தரணும்னா நீங்கள் எனக்கு வாக்களிங்க அப்படிங்கிற மாதிரியான சில பதில்களை வந்து அவர் கொடுக்குறாரு. அதுக்கு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் நீங்கள் தரீங்கள, அந்த ஆயிரம் ரூபாவை பொங்கலுக்கு கொடுத்துட்டு இந்த பக்கம் அப்படியே எதிர்த்தாப்புல டாஸ்மார்க் கடைக்கு தான் அதுக்கு போகுது. இந்த இலவசத்துக்கு கொடுக்குற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்க, அப்போது அந்த எடுக்கிற இடம் என்ன அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள்லாம் அவர் வந்து கேட்டிருந்தார். இந்த seeman இலவசத்துக்கு எதிராக பேசுறது ஒன்றும் புதுசு இல்லை. அதுக்கான பதில்கள் வந்து தொடர்ந்து நிறைய தோழர்கள், முற்போக்காளர்கள், பல இயக்கவாதிகள் கிட்ட இருந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. இருந்தாலும் இது தேர்தல் காலம் அப்படிங்கிறதுனால seeman இந்த மாதிரி காசு கொடுத்து பல நிகழ்ச்சிகளை ஏற்பாடு பண்ணுவார், பல நிகழ்ச்சிகளை போய் இதே மாதிரியான கருத்துக்களை பேசுவார். அப்படிங்கிறதுனால இது ஏற்கனவே பதிலளிக்கப்பட்ட கேள்வி அப்படின்னு நம்ம இதை ஒதுக்கிட முடியாது அப்படிங்கிற காரணத்தினாலையும் இதுக்கு நம்ம பதில் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கு. என்ன இதில் அந்த கேள்வியில கருப்பொருளாக அவர் சொல்றார் அப்படின்னா, நீ கொடுக்குற ஆயிரம் ரூபாய், பொங்கலுக்கு கொடுக்குற ஆயிரம் ரூபாவோ அல்லது மகளிர் உரிமை தொகையோ எதா இருந்தாலும் நீ எங்க கிட்ட இருந்து எடுத்து எங்களுக்கு எதான கொடுக்குற அப்படிங்கிற கேள்வியை அவர் முன்வைக்கிறார். மக்களோட வரிப்பணத்தை, மக்கள் செலுத்துற ஒவ்வொரு ரூபாய் வரிப்பணத்தையும் நேரடியாக மக்கள்கிட்டயே கொண்டு போய் சேர்க்கிற மிக அற்புதமான திட்டம் தான் இந்த இலவசங்கள் அல்லது மக்களுக்கான உரிமை அப்படின்னு வேணா சொல்லலாம். seeman மாதிரியான ஆட்கள் இலவசங்கள் மீது தொடர்ந்து வெறுப்பை செலுத்தி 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 மக்களே மக்களுக்கான நலத்திட்டங்களை எதிராக நினைக்கிற அளவுக்கான பிரச்சாரம் வந்து தொடர்ந்து நடந்துருச்சு. அதன் விளைவாதான் இன்னைக்கு அரசாங்கம் மக்களுக்கான திட்டங்களை தீட்டும் போது கூட அதுக்கு புது புது பெயர்களை தேடி தேடி வைக்க வேண்டியதா இருக்கு. மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், தாயுமானவர், நான் முதல்வன் இப்படின்னு திட்டங்களுக்கு பேரை தேடி தேடி வைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. எதன் காரணமா அப்படின்னா, மக்களுக்கான நலத்திட்டங்களை மக்களே எதிராக நினைக்கிற அளவுக்கான பிரச்சாரம் வந்து இங்க மிக வலுவா வந்து நடைபெற்றுச்சு. அந்த நிகழ்ச்சியில seeman இந்த இலவசம் குறித்து பேசுற விஷயத்துல மிக வலுவா ஒரு பதிலை வந்து சொன்னார். என்ன அப்படின்னா, தீபாவளி அன்னைக்கு எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற உனக்கு எதுக்கு இலவசம் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரொம்ப நேரடியாக கேட்டோம்னா, ஆமால எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு நம்ம தமிழ்நாட்டில் சாராயம் மட்டும் வியாபாரம் ஆயிருக்கு, அப்புறம் எதுக்கு நமக்கு இலவசம்? அதெல்லாம் நம்ம அப்படியே நம்ம குடிக்காம செலவு பண்ணா, குடிக்காம பொருளாதாரத்தை நம்ம கவனத்தோட இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில வளமா இருக்கலாம். இந்த மாதிரியான திட்டங்களை seeman முன்வைக்கிறாரு அப்படின்னும் போது இவருக்கு வாக்களிச்சு நம்ம முதலமைச்சர் ஆக்கிடலாம் அப்படின்னு ரொம்ப நேரடியா நினைக்கும் போது வந்து ரொம்ப சரி அப்படின்னு நமக்கு தோணலாம். எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிறதும் மக்களுக்கான நலத்திட்டமும் ரெண்டும் ஒப்பிட்டு பேசுகிற அளவுக்கான விஷயமா அப்படின்னா நிச்சயம் கிடையாது. அப்படி பார்த்தோம் அப்படின்னா தீபாவளிக்கு வெறும் சாராயம் மட்டும் எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு விற்பனை ஆகல, பட்டாசு கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடிக்கு விற்பனை ஆயிருக்கு. அதனால ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசு விற்பனை ஆகிற அளவுக்கு இந்த இந்திய நாடு இருக்கு. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசு விற்பனை ஆயிருக்கு. அப்போ இந்த அளவுக்கு இந்தியா இருக்கு அப்படின்னா இந்தியா எவ்வளவு பெரிய நாடு, அவனுக்கு எதுக்கு நலத்திட்டம்? எந்த அரசு ஆண்டா என்ன? எந்த அரசு ஆண்டாலும் இவன் ஏழாயிரம் கோடிக்கு பட்டாசு மட்டுமே வாங்குற அளவுக்கு இருக்கா அப்படின்னா இவனுக்கு என்னப்பா பிரச்சனை இருக்கும் போது? நாடு வல்லரசு ஆயிடுச்சு, நாடு செழிப்பா இருக்கு அப்படின்னு நம்ம கருதிட முடியுமா? தீபாவளிக்கு மளிகை சாமான் வாங்கியிருக்கான், தீபாவளிக்கு மட்டன் எடுத்து சாப்பிட்ருக்கான், தீபாவளிக்கு கோழிக்கறி எடுத்து சாப்பிட்ருக்கான். இது எல்லாமே பல லட்சம் கிலோக்களும் பல ஆயிரம் கோடிகளும் வந்து அன்றைய ஒரு நாள்ல மட்டுமே செலவிடப்பட்ட தொகை. இந்த அளவுகோலை மட்டுமே வச்சு மக்களோட பொருளாதாரத்தையும் மக்களோட வாழ்க்கையும் நம்ம நிர்ணயிச்சிட முடியுமா? இது ஒரு அறிவுபூர்வமான பதிலா? மக்களை நம்ம இப்படித்தான் ஒரு ஒரு அரசியல்வாதி தான் ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு மக்கள் கிட்ட தினந்தோறும் வலியுறுத்தி கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு அரசியல்வாதி இப்படியான ஒரு பார்வையோட தான் மக்களை அணுக முடியுமா? இப்படியான ஒரு பொருளாதார அறிவோட தான் அணுக முடியுமா? இவரை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணுமா அப்படிங்கிறதான் இங்க மிகப்பெரிய கேள்வி. இப்படி நம்ம உதாரணங்களை அடிக்கிட்டே போனா பல உதாரணங்களா சொல்லலாம். பெட்ரோல் எடுத்துக்கலாம், டீசல் எடுத்துக்கலாம். தினந்தோறும் பல லட்சம் லிட்டர் பெட்ரோல் வந்து மக்களால் பயன்படுத்தப்படுது, பல லட்சம் லிட்டர் டீசல் வந்து மக்களால் பயன்படுத்தப்படுது. வெறும் சாதாரண மக்கள், நீங்க கமர்ஷியலா தொழிலுக்கு பயன்படுத்துறதை தவிர்த்து வெறும் சாதாரண மக்கள் பயன்படுத்துகிற பெட்ரோல் டீசல் கணக்கெடுத்தாலே பல லட்சம் லிட்டர் வரும் ஒரு நாளையோட கணக்கு. அப்போ அதனோட பண பரிவர்த்தனை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ப சில நூறு கோடி இல்லை சில ஆயிரம் கோடி வரைக்கும் வரும். இத்தனை நூறு கோடிக்கும் இத்தனை ஆயிரம் கோடிக்கும் பெட்ரோல் போடுற மக்களுக்கு எதுக்கியா நலத்திட்டங்கள், எதுக்கியா இலவசங்கள் அப்படின்னு அரசாங்கம் செயல்படாமையோ அரசாங்க திட்டங்களை வகுக்காமலையோ இல்லை வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தாமையோ நகர்ந்து போயிட முடியுமா? இப்படியான அற்பமான உணர்ச்சி வசப்படக்கூடிய கேள்விகளை மட்டுமே சீமான் முன்னிறுத்திட்டு தான் ஒரு மாற்று அரசியல், இலவசம் வேண்டான்னா எங்கிட்ட வாங்க இப்படின்னு ரொம்ப தட்டையான வாதங்களை முன் வச்சு இளைஞர்களை ஆவேசமான பேச்சுக்களை ஏமாத்திக்கிட்டு வர்ற அரசியலை மட்டுமே கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலா சீமான் செஞ்சிருக்கார். இதை தாண்டி ஆக்கப்பூர்வமா ஏதாவது சீமான் செஞ்சிருக்காரா அப்படின்னா கிடையாது. சீமான் செஞ்சது என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்றதுக்கு முன்னாடி அந்த பதிவில் நீங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே பேக்ரவுண்ட் பிஜிஎம்லாம் போட்டு பயங்கரமா சீமான் பேசுறத ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்கும். அவர் அப்படியே இலவசம் வேண்டான்னா எங்கிட்ட வா, ஆறு எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற அப்படின்னும் போதெல்லாம் இங்க இளைஞர்கள் வந்து அப்படியே மண்டை ஆட்டிக்கிட்டு சிரிக்கிற மாதிரியும் அப்படியே ஒரு மாதிரி அவரையே உணர்வு பூர்வமாக கவனிக்கிற மாதிரியான கிளிப்பெல்லாம் போட்டிருப்பாங்க. அதை வேணா கூட நம்ம காட்டுறோம் பாருங்க.
இலவசம் வேணும்னா நீங்க அங்க கொடுங்க. இலவசம் வேணாம், இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாத என் வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும்னா எங்களை தேடுங்க. இலவசத்தில் இழக்கிற பணத்தை எங்கிருந்து எடுக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி எழுந்தா நீங்க என்னை தான் தேடுவீங்க.
இந்த மாதிரி அவரை ஹீரோயிசமா அவர் மிகப்பெரிய அறிவுபூர்வமாக பேசுகிற மாதிரியும் அதை இளைஞர்கள் கீழே உட்காந்துக்கிட்டு பெரிய புல்லரிச்சு போய் ஹீரோயிசமாக கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியுமான ஷார்ட் எல்லாம் வச்சு அந்த வீடியோவை ப்ரொமோட் பண்றாங்க. இந்த எந்த விதத்துல பரப்பப்படுது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே இது எப்படியான சீமானுக்கான விளம்பரம் இல்லை காசு கொடுத்து விளம்பரமாக்கப்படுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் தேர்தல் வர வர எல்லாமே காசுக்காக ஏற்பாடு பண்ற நிகழ்ச்சிகள் தான். சீமானை கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறதோ சீமானுக்கான நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைக்கிறதோ எல்லாமே சீமான் தரப்புல இருந்து காசு கொடுத்து ஏற்பாடு பண்றதானே ஒழிய அது இயல்பா நடக்கிறது இல்லை. ஒரு நெறியாளர் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க. அவங்க இவர் இந்த மாதிரி சொல்லும் போது கூட கொடுத்த காசை எடுத்துடுறாங்க இல்லைண்ணே அப்படிங்கிற மாதிரி சர்க்காஸ்டிக்கா உள்ள, அதாவது சீமானோட போக்கில் அவரோட கருத்துக்கு வலு சேர்க்கிற மாதிரி பதில் சொல்றாங்க. நீ பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு டாஸ்மார்க் மூலமா எழுநூத்தி தொண்ணூறு கோடி எடுத்துடுற அப்படின்னு அவர் சொன்னதுனே கொடுத்த காசை எடுத்துடுறாங்க இல்லைண்ணே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
தீபாவளி அன்னைக்கு ஒரே நாள்ல எழுநூத்தி தொண்ணூறு கோடிக்கு குடிக்கிற அளவுக்கு காசு வச்சிருக்கான், அவனுக்கு எதுக்கு நீ இலவசம் கொடுக்குற?
கொடுத்த இலவசம் எல்லாம் திரும்பி வந்துருது இல்ல?
தங்கச்சி.
நெறியாளர்களோட பணி அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமான பணி. பல அல்லது பெரும்பாலான நேரங்களில் நெறியாளர்கள் மிக ஆளுமையோட சரியான நேர்மையோட நெறி ஆளுமை செஞ்சிட்டாலே அரசியல்வாதிகளோட கருத்துக்கள் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஆதரவானதா எதிரானதா அப்படிங்கிறத ரொம்ப சரியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட முடியும். நெறியாளர்கள் வந்து தங்களோட பணியிலிருந்து வழுவி ஏதோ ஒரு சார்பெடுக்கணும், இல்லை நம்ம எதுக்காக அங்கே இருக்கோம் அப்படிங்கிறத மறந்து சும்மா விளையாட்டு போக்கில் பேசிக்கிட்டு இருக்கிறதன் காரணமாக தான் அரசியல்வாதிகள் வந்து மக்களுக்கான அரசியலை பேசாம ஏதோ விளையாட்டுத்தனம் பண்ற மாதிரி ஜாலியா கலாச்சி விளையாடிட்டு போயிடுறாங்க. அவங்கள ஹீரோவா மட்டுமே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு நகர்ந்துடுறாங்க. அப்போ நெறியாளர்களோட பணி வந்து மிக முக்கியமானது. இதுக்கு உதாரணம் நான் சொல்லணும் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு கேண்டிடேட் எல்லாம் அப்பப்போ பேட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதில் நியூஸ் எயிட்டீனோட இதே இதே மாதிரி ஒரு பெண் நிருபர் வந்து ஒரு நெறியாளர் வந்து தங்கர் பச்சான் கிட்ட ரொம்ப அருமையாக வந்து கேள்விகளை கேட்டிருந்தாங்க. மக்கள் சார்பில் இருந்து ரொம்ப அருமையான நேர்மையான கேள்விகளை தங்கர் பச்சான் கிட்ட முன் வச்சாங்க. அவருக்கு அது என்ன பதில் சொல்றாங்க அப்படிங்கிறத அப்படியே மக்கள் பார்வையில விட்டுட்டாங்க. இந்த மாதிரி நெறியாளர்கள் தங்களோட பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். தந்தி டிவி நெறியாளர்கள் மாதிரி பொறுப்பு இல்லாம பொறுப்பற்ற தனத்தோட ஒரு சார்பெடுத்து விளம்பரத்துக்காக மட்டுமே வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த இடத்துல பதிவு பண்ண நம்ம கடமைப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி பொறுப்போட நெறியாளர்கள் இருந்தாலே அது எந்த துறையா இருந்தாலும் மக்களுக்கு சரியான செய்திகள் வந்து சென்று சேர்ந்துரும். சரி, இப்போ விஷயத்துக்கு வரும். சீமான் வந்து இலவசத்துக்கு எதிராக பேசுறார். இந்த கடந்த பதினஞ்சு ஆண்டுகளா சீமான் வந்து அதுக்கு மாற்றான அரசியலா என்ன முன்னெடுத்திருக்காரு, மாற்றா இந்த மக்கள்கிட்ட என்ன அரசியலை பரப்புரை பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவர் எப்பவுமே ஒரு அரசியல் நிலைப்பாட்டில் வந்து இருந்ததில்லை. தொடர்ச்சியா திராவிடத்தை எதிர்த்து பேசுவார், நானும் திராவிடம் தான் அப்படிம்பார். அம்பேத்கர் பெரியாரை எதிர்த்து பேசுவார், சில நேரங்களில் எங்களுக்கு கொள்கை தலைவர் அவங்க தான் அப்படிம்பார். ஏற்கனவே அவர் பெரியாரிஸ்டா தன்னை காட்டிக்கிட்டவர் தான். இப்படி ஒரு குழப்பமான நபராகவே தொடர்ந்து இருக்கார். நீங்க எப்ப எதை பேசுனீங்கனாலும் அங்க அந்த விஷயத்தை ஆதரிக்கணும்னா அப்ப ஆதரிச்சுவார், எதிர்க்கணும்னா எதிர்த்துருவார். இப்படி குழப்பமா பேசிட்டு ஆவேசமா பேசிட்டு தன்னை ஒரு யோக்கியனா தன்னை ஒரு ஹீரோவா காட்டிக்கிறது மட்டுமே தான் அவர் செஞ்சிருக்காரே தவிர, அதை தாண்டி ஒரு உறுதியான மக்களுக்கான திட்டத்தை முன் வச்சு தொடர்ந்து பிரச்சாரமோ பரப்புரையோ அதுக்கான போராட்டங்களையோ ஆர்ப்பாட்டங்களையோ சீமான் இது வரைக்கும் முன்னெடுத்ததா வரலாறே கிடையாது. அவரை ப்ரொமோட் பண்ண என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ணுவார். வீட்டுக்குள்ளேருந்து வெளியே வந்தால் நாலு ப்ரெஸ் மீட்டு, வீட்டுக்கு திரும்பவும் போகும்போது நாலு ப்ரெஸ் மீட்டு, குடிச்சிட்டு என்ன வேணால் உளறிட்டு மக்கள்கிட்ட அதை செய்தியாக்க சில செய்தி நிறுவனங்கள் அப்படின்னு மட்டும்தான் அவரோட பதினஞ்சு ஆண்டு கால அரசியல் வந்து போயிருக்கே தவிர, இது வரைக்கும் மக்கள் நலன் சார்ந்து ஏதாவது போராட்டம் ஆர்ப்பாட்டத்தை தீவிரமாக முன்னெடுத்ததில்லை. மக்கள் நலனுக்காக நீதிமன்றங்களை இது வரைக்கும் சீமான் நாடினதில்லை. இன்றைக்கு வந்த விஜய் கட்சி கூட, விஜய் கட்சி மீது த தமிழக வெற்றி கழகத்தின் மீது நமக்கு கடுமையான விமர்சனங்கள் இருந்தாலும், இன்றைக்கு வந்த விஜய் கட்சி கூட உச்ச நீதிமன்றம் வரைக்கும் எஸ்ஐஆருக்காக போராடி. ஆனா சீமான் இது வரைக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து நீதிமன்றங்களை மக்களுக்காக நாடி இருக்காரா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறி, மிகப்பெரிய வெற்றிடம் சீமானோட அரசியல் இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லணும். அப்போ நீங்க ஒரு அரசியலை குறை கூறுகிறீங்க அப்படின்னா அதுக்கான மாற்று அரசியல் என்ன அப்படிங்கிறதுல மிக வலுவான நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட நம்ம குறைபாடுகளை கண்டாலும் கடுமையான விமர்சனங்களை ArasiyalVengayam வச்சாலும், ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அவங்க தொடர்ச்சியா மதுவுக்கு எதிரான பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. அவங்க பிரச்சாரத்தில், ஆர்ப்பாட்டத்தில், போராட்டத்தில் நம்ம இன்னும் வீரியம் வேணும்னு நினைச்சாலும், ஆனால் அதை தொடர் நிலைப்பாடாக அவங்க வந்து கொண்டிருக்காங்க. ஆனால் சீமான் கிட்ட அப்படி ஒரு தொடர் நிலைப்பாடு இருக்கா அப்படின்னா, எப்போ எதை வேணா பேசலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் அவரோட நிலைப்பாடாக இருந்திருக்கே தவிர அவர்கிட்ட தொடர் நிலைப்பாடு ஒன்று அப்படின்னு ஒன்று இருந்ததில்லை. மக்களுக்கான நலத்திட்டங்களை, மக்களை நேரடியாக சென்று சேர்ற திட்டங்களை கேலியும் கிண்டலும் பண்ற அந்த நலத்திட்டங்களில் பயன அடைகிற நாமளே அதை வரவேற்று உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கறதுங்கிறது வந்து மிக தவறான விஷயம். இது வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். மக்கள் நலத்திட்டங்களை கிண்டல் பண்ணி பேசின சீமானுக்கும் நம்ம வன்மையான கண்டனங்களை தெரிவிச்சுக்க கடமைப்பட்டிருக்கோம்.